ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது. வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். உங்களுக்கு எதிராக சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது உங்களுக்கு பதிலாக அவர் யுத்தம் செய்கிறார். சத்துருவோடு எதிர்த்து யுத்தம் செய்வது ஆவியானவர். ஏசாயா சொல்கிறார், வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார், வெற்றி தருவார், ஜெயம் தருவார். நமக்காக பெரு பெரும் மூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறவர் ஆவியானவர். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அங்கே சத்ரு வெள்ளம் போல சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார். இங்கே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது என்றால், ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய பலவீன நேரங்களில் நீங்கள் ஆவியானவரை தான் தேட வேண்டும். உங்களுடைய நெருக்கத்தின் நேரத்தில் பரிசுத்த ஆவியானவரை தான் நீங்கள் அழைக்க வேண்டும், மனிதர்களை அல்ல. உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு நபர் இருப்பார் என்றால் அவர் பரிசுத்த ஆவியானவர் தான். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. விடுதலை உங்கள் வாழ்க்கையில வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தேவை. அவர் உங்கள் வாழ்க்கையில கிரி செய்யும் பொழுதுதான் விடுதலை, எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலை. வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக கொடியேற்றுவார், வெற்றி தருவார், ஜெயம் தருவார். உங்களுடைய பலவீன நேரங்களில் நமக்காக உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. நெருக்கம் வரும் பொழுது, உபத்திரம் வரும் பொழுது, பாடுகள் நிந்தைகள் வரும்போது ஆவியானவரிடம் உதவி கேளுங்கள். அவரை நீங்கள் கனப்படுத்துங்கள். அவரை நீங்கள் அழைக்கும் பொழுது அவர் உங்களுக்கு வந்து உதவி செய்வார், விடுதலை கொடுப்பார், சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், மகிழ்ச்சி தருவார். ஆவியானவர் நமக்கு உதவி செய்யதான் தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். இயேசு சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நான் போவேன், தேற்றவாளர் உங்களிடத்தில் அனுப்புவேன், அவர் வந்து உங்களை சகல சத்தியத்திற்குள் வழி நடத்துவார். சத்தியத்துக்குள்ள வழி நடத்துபவர் ஆவியானவர் மட்டும்தான். இதை நான் சொல்லவில்லை, இயேசு தான் சொல்லியிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறுல சொல்கிறது, பதிமூணாவது வசனம், சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள் உங்களை அவர் நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். பார்த்தீங்களா?
வரப்போகிற காரியங்களை அறிவிப்பவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். மனிதர்கள் அல்ல, ஊழியர்கள் அல்ல, தீர்க்கதரிசிகள் அல்ல. தீர்க்கதரிசிகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவை, அப்போஸ்தலர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவை, ஊழியர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவை, விசுவாசிகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவை. இயேசுவுக்கே பரிசுத்த ஆவியானவர் தேவைப்பட்டது. அதிகமாக இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை கனப்படுத்தினார், அவரை உயர்த்தினார். ஞானஸ்நானம் பெற்ற உடனே புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வந்து அமர்ந்தது. தேவனுடைய ஆவினாலே பிசாசுகளை துரத்தினார். அவர் வெறுமையாக ஊழியம் செய்யவில்லை, பரிசுத்த ஆவியினுடைய உதவியோடு ஊழியம் செய்தார் இயேசு கிறிஸ்து. பரிசுத்த ஆவி இல்லாமல் அவர் எதையுமே செய்யவில்லை. கடைசி சமயத்தில் சீஷர்கள் மீது அவர் பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாம் நாட வேண்டும். மனுஷர்களுடைய உதவி காட்டிலும் பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நமக்கு தேவை. உங்களுக்கு நண்பனாக வைத்துக் கொள்ளுங்கள் பரிசுத்த ஆவியானவரை. அவர்தான் உண்மையான நண்பன். காதலனோ காதலியோ அல்ல, தாயோ தகப்பனோ அல்ல, ஊழியர்களோ தீர்க்கதரிசிகளோ அல்ல. உங்களுக்கு உண்மையான நண்பன் பரிசுத்த ஆவியானவர். வெள்ளம் போல சத்துரு வரும்போது, வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவரே அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபத்தி அறுபத்தி மூணு பத்து. அவர்களோ கலகம் பண்ணி பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். ஆதலால் அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். பாருங்க, பரிசுத்த ஆவியானவரே ஒரு தெய்வ ஒரு தெய்வ பிள்ளை துக்கப்படுத்தி விட்டால், விசனப்படுத்தி விட்டால், அங்கே அவரே தேவனே அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்வார். இயேசு கிறிஸ்து அதை தான் சொல்கிறார். மனுஷகுமாரனுக்கு விரோதமாக தூஷணம் சொன்னாலும் அது மன்னிக்கப்படும். ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக ஒருவன் தூஷணம் சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்பட மாட்டாது. எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் பாருங்க. பிதாவும் பரிசுத்த ஆவிக்கு முக்கியத்துவம் தருகிறார், இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவிக்கு முக்கியம் தருகிறார். இன்று அநேக தேவ பிள்ளைகள் பரிசுத்த ஆவிக்கு முக்கியம் தருவதில்லை. அதனால தான் அநேக தேவ பிள்ளைகள் இன்னும் விடுதலை பெற்றுக்கொள்ளாமல், சுகம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. அதுதான் பவுல் சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தால் உங்களுக்குள்ள விடுதலை உண்டு. இருந்தால் தான் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றியும் இயேசுவை மரித்தோரில் இருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், இருக்கிறது என்று சொல்லப்படவில்லை, இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இருந்தால் இருந்தால்தான் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இருக்கிறாரா என்பதை நீங்களே உங்களை சோதித்து பாருங்கள். இருந்தால் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன காணப்படும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இது காணப்படும். பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடத்துல தெய்வ பிரசன்னம் காணப்படும், தெய்வ மகிமை காணப்படும், சமாதானம் காணப்படும், சந்தோஷம், மகிழ்ச்சி காணப்படும், செழிப்பு, ஐஸ்வர்யம் காணப்படும். இதுதான் அடையாளம். அங்க குறை இருக்காது. அங்க வியாதிகளும் வேதனைகளும் துன்பங்களும் காணப்படாது. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல ஒன்றாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் கட்டுண்டானவர்களை கட்டவிழ்க்கவும் சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியினால ஜனங்களை விடுதலையாக்கினார். பிசாசனுடைய கட்டுகளிலிருந்து நோயிலிருந்து அநேகர் விடுவித்தார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார், கட்டுண்டானவர்களை கட்டவிழ்த்தார். லூக்கா நான்கு பதினேழு பதினேழு இருந்து நான் வாசிக்கிறேன். அப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. அவர் புஸ்தகத்தை விரித்த போது, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். முதலாவது வேலையே தேவனுடைய வேலை என்ன தெரியுமா? தரித்திரத்தை, வறுமையை நீக்குவதுதான். சுவிசேஷம் என்பது என்ன? விடுதலை. இனி நீங்கள் தரித்திரத்தில் இருக்க வேண்டியதல்ல என்பதுதான் அர்த்தம். வேதாகமத்தை அவர் திறந்த பொழுது முதலாவது அவருக்கு அவருக்கு வெளிப்பட்டது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் தான். ஆவியானவரை உங்கள் நண்பராக வைத்துக் கொள்ளுங்கள், மனிதர்களை அல்ல. உங்களுடைய நண்பர் ஆவியானவராக இருக்க வேண்டும். அவர் உங்களை நீதியின் பாதையிலே நடத்துவார். வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். வருகிற ஆபத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்வார். உங்க குடும்பத்தில் நடக்க போற காரியங்களை சொல்வார். மாம்சத்திற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. மாம்சத்திற்கு இடம் கொடுத்தால் ஆவியானவர் அங்கே செயல்பட மாட்டார். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். ஆவியானவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அவரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நண்பராக வைத்துக் கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஊழியம் வெற்றியாக அமையும். ஆவியானவர் எங்கே உண்டு அங்கு விடுதலை உண்டு. ஆவியானவரை கனப்படுத்துங்கள். அவரை துக்கப்படுத்தாமல், விசனப்படுத்தாமல் அவரை சந்தோஷப்படுத்துங்கள். அவருக்கு பிரியமானதை செய்யுங்கள். அவர்தான் நம் நம்முடைய பலவீனங்களில் உதவி செய்கிறவர். வெள்ளம் போல சத்துரு வரும்போது நமக்காக கொடியேற்றுகிறவர் ஆவியானவர். அந்த ஆவியானவரை நீங்கள் உயர்த்த உயர்த்த அவர் உங்களை உயர்த்துவார். ஊழியத்தில் வெற்றி தருவார். அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும். மரித்தோரை உயிர்ப்பிப்பார். சாவுக்கு எதுவான இருக்கிற சரீரங்களை எல்லாம் உயிரடைய செய்வார். நோய்களை குணமாக்குவார், வியாதிகளை குணமாக்குவார். பிசாசனுடைய கட்டுகளில் இருந்து விடுதலை தருவார். ஆவியானவர் உங்களோடு இருந்தால் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. ஆவியானவரை கனப்படுத்துங்கள். ஆவியானவரை உங்கள் வாழ்க்கையில நண்பனாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர்தான் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றக்கூடியவர்.